Hi all, welcome to Cooku Kutty-Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச திண்டுக்கல் கோபால்பட்டி ஃபேமஸ் பால் பன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது மைதா மாவில் செய்கிற ஒரு ஸ்வீட் ரெசிபி. இது செய்கிறதுக்கு ஒரு பவுலில் கால் கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்து இதை நல்லா கரையிற வரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகரை வந்து நீங்கள் பவுடர் பண்ணி கூட மிக்சியில் பவுடர் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் அப்படியே டைரெக்டாக சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே கால் டீஸ்பூனை விட கம்மியான அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். நம்ம ஆப்பத்துக்கெலாம் சேர்ப்போம்ல, அந்த பேக்கிங் சோடா தான். சோடா வந்து இது சேர்த்து நல்லா அந்த சீனி கரையிற வரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சோடாவும் தயிரும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணுறப்போ அந்த தயிர் வந்து நல்லா நொதிச்சு வரும். இப்போ இது கூடவே நம்ம ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கோதுமை மாவு சேர்த்தா நமக்கு இந்த அளவுக்கு டீ கடையில் கிடைக்கிற அளவுக்கு சாஃப்டாக வராது. நான் இன்றைக்கி மைதா மாவு தான் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை இந்த தயிர் மிக்சிங்கோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை இட்லி மாவு பக்குவ இட்லி மாவை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இதை நல்லா இட்லி மாவை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற அளவுக்கு நம்ம கையில் எடுத்து பணியாரம் ஊற்றுற மாதிரி ஊற்றுவோம். அதனால் அந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சு எடுத்திருக்கேன். இந்த பால் பன் செய்கிறதுக்கு நம்ம பால் சேர்க்கவே மாட்டோம். ஆனால் எதனால இதோட நேம் வந்து பால் பன்னுன்னு சொல்கிறோம் அப்படின்னா, இது வந்து பா வாயில் வச்சோடனே பால் மாதிரி நல்லா மென்மையாக கரைஞ்சி போயிடும். அதனால தான் இதோட நேம் வந்து பால் பன்னுன்னு சொல்கிறோம். இந்த மாவை ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம் மூடி போட்டு. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் கால் கப் அளவுக்கு சீனி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சிடலாம். கால் கப் அளவுக்கு சீனி அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன்றது வந்து அதில் பாதி அளவு இருக்கும். அந்த கால் கப்பில் பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சிடலாம். கூடவே வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். இதுக்கு கம்பி பதம் எதுவுமே தேவையில்லை. இது ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ் நல்லா கொதிச்சு வரப்போ இது நல்லா பிசுபிசுப்பு தன்மையோடு வரும். சர்க்கரை பாகுக்கு மெல்ட் இந்த கம்பி பதம் வந்துடுச்சுன்னா இது வந்து ரொம்ப உடஞ்சி போயிடும். அதனால் கம்பி பதம் வராமல் நம்ம லைட்டாக அந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்கிறப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம கையில் எடுத்து பார்க்குறப்போ அந்த கம்பி பதம் வராமலே அது உடஞ்சிரும். அதுதான் கரெக்டான ஸ்டேஜ். ஆனால் நல்லா பிசு பிசுன்னு இருக்கும். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. இந்த மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த மாவை பணியாரம் மாதிரி எண்ணெயில் சுட்டு எடுத்துடலாம். எண்ணெய் ரொம்ப சூடாகக்கூடாது. நம்ம குலோப் ஜாமுன் செய்கிறப்போ செய்கிற மாதிரி தான் எண்ணெய் ரொம்ப லைட்டான சூடு தான் இருக்கணும். அந்த அளவுக்கு எண்ணெயை வந்து சூடு பண்ணிக்கலாம். இப்போ நான் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து லைட்டாக சூடாயிடுச்சு. மிதமான சூட்டில் எண்ணெயை வச்சு இப்போ இந்த ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துடலாம்.
ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் சுட்டு எடுக்கணும். இப்போ மாவு வந்து ஒன்று மாவு ஃபஸ்ட்டு போட்ட மாவு வந்து கொஞ்சம் மேலே உப்பி வருது. இது மாவு நம்ம கம்மியாக போட்டாலுமே நல்லா பெருசாக உப்பி வந்துடும். நம்ம மைதா மாவில் சோடா சேர்த்துருக்கனால மாவு நல்லா உப்பி மேலே வந்துடும். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் ஆச்சு. இந்த பக்கம் நல்லா குக் மா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இன்னும் இப்போ இன்னொரு சைட் சேஞ்ச் பண்ணிடலாம். இந்த பக்கம் டூ ரெண்டு டூ மினிட்ஸ், அந்த பக்கம் டூ மினிட்ஸ் வச்சாலே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா பொன்னிறமாக வந்துடும். நல்லா பொன்னிறமான பிறகு தான் இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு ரெண்டு சைடுமே. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம சுட்டு எடுத்து வச்சுருக்க எல்லா உருண்டையும் நல்லா ஆறின பிறகு இதை இந்த ஜீரால டிப் பண்ணி எடுத்துக்கலாம். ஜீரால சும்மா ஒரு நிமிஷம் இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்து தனியாக பிளேட்டில் வச்சிடலாம். ஜீராலே இது ஃபுல் டைம் நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா குலோப் ஜாமுன் மாதிரி ஆயிரும். அதனால் ஜீரால போட்டு டிப் பண்ணிவிட்டு அப்படியே எல்லா பக்கமும் அந்த ஜீரா வந்து டிப் ஆனதும் எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சுவையான பால் பன் ரெடி ஆயிடுச்சு. இது மேலே கிறிஸ்பியாக இருக்கும், லைட்டாக கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது உங்களுக்கு சீனி வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் சீனி போ சேர்த்துக்கலாம். மாவு நம்ம மைதா மாவு மிக்ஸ் பண்ணும்போதே கூட ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சீனி கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you all.